எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவிளையாடற் புராணத்தில் 36வது படலம் பார்க்க போகிறோம். இரசவாதம் செய்த படலம் தலைப்பு. இரசவாதம் செய்த படலம் என்ன கதைன்னு பார்ப்போம். பாண்டி நாட்டிலே திருப்பூவணம் என பெயர் கொண்ட ஒரு சிவத்தலம் உண்டு. அப்ப பாண்டி நாட்டில திருப்பூவணம் என பெயர் கொண்ட ஒரு சிவத்தலம், சிவன் கோயில் சிவத்தலம் இருக்குது. அதில் உள்ள இயங்கியற் பொருள் நிலையியற் பொருள்களெல்லாம் சிவலிங்க வடிவம். அப்ப அந்த சிவத்தலத்துல இருக்கிற இயங்கியற் பொருளும் நிலையியற் பொருள்கள் எல்லாம் சிவலிங்க வடிவம். இந்திரன், சூரியன் முதலிய தேவர்கள் பலர் அங்கே பூசை செய்து வேண்டிய வரங்களை பெற்றார்கள். அப்ப இந்திரன், சூரியன் அவைகளோட முதலியண்ட இன்னும் இருக்குது லிஸ்ட். அப்ப அவர்கள் எல்லாம் அப்படி தேவர்கள் எல்லாரும், தேவர்கள் பலர் அந்த கோயில்ல சிவபூசை செய்து என்ன தங்களுக்கு என்னென்ன வேணுமோண்டு அந்த வரங்களை பெற்றார்கள். அந்த தலத்தில் உள்ள திருக்கோயிலிலே பணி செய்யும் உருத்திர கணிகையர்களுள்ளே பொன்னனையாள் என்பவள் ஒருத்தி இருந்தாள். அப்ப அந்த தலத்துல வந்து திருக்கோயில்ல பணி செய்கிற உருத்திர கணிகைகள் என்று ஒவ்வொரு இது இருக்குத்தானே குலங்கள். அப்ப அவர்கள ஒரு ஆளுக்கு பேர் பொன்னனையாள். பொன்னனையாள் என்பவள் ஒருத்தி இருந்தாள். அவள் ஆடல் பாடல்களினாலும் அழகினாலும் தெய்வ பெண்களுக்கு சமமானவள். அவள் வந்து தன்னுடைய ஆடல் பாடல்களாக அழகிலையும் எல்லாத்திலையும் தெய்வ பெண்களுக்கு சமமானவளாக இருந்ததாக சொல்லப்படுது. தரும நூல் வழியொழுகும் நல்லொழுக்கத்தினாலே அவர்களுக்கு மேலானவள். இப்படி சமமானவள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் தரும நூல் வழியொழுகும் நல்லொழுக்கத்தினாலே அவர்களுக்கு மேலானவள் என்றும் சொல்லப்படுகிறது. அவள் நாள்தோறும் தன் பரிவாரத்தோடு சூரியோதயத்துக்கு முன் எழுந்து ஸ்நானம் செய்து சிவபூசை முடித்து திருக்கோயிலை அடைந்து சிவலிங்க பெருமானை சேவித்து சுத்த நிறுத்தமாடி மீண்டு வந்து சிவனடியார்களை சிவனென பாவித்து பூசை செய்து திருவமுது செய்வித்து அவர்கள் புசித்து எஞ்சியதையே புசிப்பவள் என்பது புசிப்பவள். அது அவளுடைய நியமம். அப்ப என்ன சொல்லுது? அவள் ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்க முதல் போய் தன்னுடைய பரிவாரத்தோட போய் அங்க ஸ்நானம் செய்து சிவபூசை செய்து சிவலிங்க பெருமானை தரிசித்து பிறகு திரும்ப வந்து சிவனடியார்களை சிவனென பாவிக்கிறார். சிவனாகவே நினைச்சு அவர்களுக்கும் பூசை செய்து திருவமுது எல்லாம் செய்த பிறகு அதில அவைகள் சாப்பிட்டு மிஞ்சினது இருந்தாத்தான் அவ புசிப்பா. இதுதான் அவளுடைய நியமம் என்று சொல்லப்படுகிறது.
பொன்னனையாள் இப்படி ஒழுகு நாளிலே அவளுடைய அன்பை உலகத்தாருக்கு அறிவிக்கும் பொருட்டு சிவபெருமான் தனது திருவுருவார்ப்பிக்கும் ஆசையை அவளுக்கு செய்தருளினார். அப்ப இந்த பொன்னனையாள் இப்படி செய்து கொண்டு வாரத்தை சிவபெருமான் அவளுடைய அன்பை வந்து வெளி ஆக்களுக்கு தெரியப்படுத்த வேணும் என்று தன்னுடைய திருவுருவ ஆர்ப்பிக்கும், அந்த திருவுருவ வார்ப்பிக்கிறதானே திருவுருவம், திருவுருவ வார்ப்பிக்கும் ஆசையை அவளுக்கு செய்து அருளினார் என்று சொல்லப்படுது. இந்த திருவிளையாடலே தன்னுடைய பக்தர்கள் தன்மேல் அன்பு வச்சிருப்பவர்களை வெளிக்கொண்டு வாரத்துக்குத்தான் இந்த கதைகள் இந்த திருவிளையாடலே செய்கிறார். அன்புருவாகிய பொன்னனையாள் சிவபெருமானுடைய திருவுருவை கருவினிற் செய்வித்தும் தினந்தோறும் வரும் பொருள்கள் எல்லாம் மகேசர பூசைக்கன்றி எஞ்சாமையினாலே திருவுருவார்ப்பிப்பது எப்படி என்று வருத்தமுற்றாள். அப்ப இவ அந்த சிவபெருமானுடைய திருவுருவத்தை கருத்தில வச்சிருக்கிறா. கருவினி செய்வித்து மனதில அங்க கருத்துல நினைச்சு வச்சு கொண்டு எப்படி செய்யறதுன்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறா. ஆனா தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் வார பொருள்கள் எல்லாம் மகேஸ்வர பூசைக்கே சரியா போகுது, எதுவும் மிச்சம் இல்லை. அப்ப அப்படி இருக்க எப்படி அவற்றை திருவுருவத்தை வார்ப்பிக்கிறது அமைக்கிறது என்று யோசிக்கிறார். சிவபெருமான் விபூதி அணிந்து திருமேனியும் செம்பவளச் சடையும் கௌபீன உடையும் கட்டுவாங்கம் பிடித்த திருக்கரமும் யோக பட்டமும் விபூதி பையுமுடைய ஒரு சித்த வேடம் பூண்டு பொன்னனையாளுடைய வீட்டுக்கு அமுது செய்யும் அடியார்களோடு கூடி வந்து உள்ளே புகாது புறக்கடையில் ஒரு பக்கத்தே எழுந்தருளியிருந்தார். அப்ப இவ இப்படி கவலையில இருக்கிறாதான் எல்லா மகேஸ்வர பூசை போட்டது ஒண்ணும் மிஞ்சையிலேண்டு. அப்ப சிவபெருமான் இப்படி திருவேடம் அணிஞ்சு வாரார், விபூதி அணிஞ்சு செம்பவளச்சடை கௌபீனம் எல்லாம் தரிச்சு கையில யோக பட்டம் விபூதி பையெல்லாம் கொண்டு வந்து சித்த வேடம் பூண்டு வாரார். ஆனா அவன்ட வீட்டுக்குள்ள போகையில வெளியில புறக்கடை பக்கத்துல வந்திருக்கிறார். சிவனடியார்கள் எல்லாரும் திருவமுது செய்து கொண்டு போனபின் வேறிருந்த சித்தரை பொன்னனையாளுடைய அடிச்சியர்கள் கண்டு ஐயரே திருவமுது செய்ய உள்ளே எழுந்தருளும் என்றார்கள். அப்ப எல்லாரும் சிவனடியார்கள் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிடணும். இவர் வேறையோட அங்காலதான் இருந்தவர், புறக்கடைக்கு பக்கத்துல வேற ஒரு இடத்துல பக்கத்துல கொஞ்சம் தூரவர். அப்ப அவர்கள் இந்த பொன்னனையாளுடைய அடிச்சியர்கள் என்றா அவருக்கு கீழே வேலை செய்கிறவேன்னு நினைக்கிறேன். அவர்கள் வந்து இவரை கண்டுட்டு உள்ளுக்க வாங்கோ சாப்பிடண்டு கூப்பிடினோம். அதற்கு அவர் உங்கள் தலைவியை இங்கே அழையுங்கள் என்றார். அப்ப அவைகள் கூப்பிட்ட உடனே இவர் போகையில உங்களுடைய தலைவியை இங்க கூப்பிடுங்கன்னு சொல்றார்.
அவர்கள் உள்ளே போய் அதனை பொன்னணியாளுக்கு தெரிவிக்க அவள் போய் சித்தரை பூசை செய்து வணங்கி, எம் பெருமானே, நீர் இங்கெழுந்தருளுதற்கு தமியேன் யாது தவம் செய்தேன், உள்ளே எழுந்தருளுக. தமியேன் உய்யும் பொருட்டு நீர் பணித்தருளும் பணிகளை திருவுளத்திற்கிசையச் செய்வேன் என்று விண்ணப்பம் செய்தாள். அப்ப இவை போய் அவட்ட சொன்ன உடனே அவ வந்து இவரை சித்தரை பூசை செய்து, என்ன நீங்க இங்க என்ன வந்திருக்கிறீங்க, நான் என்ன செய்கிறது, நான் என்ன தவம் செய்தேன், நீங்க உள்ள வாங்கோ என்று கூப்பிட்டு போய் இதன்றா. சித்த சுவாமி புன்னகை செய்து பொன்னணியாள் மீது திருநோக்கம் வைத்து, நீ பேரழகுடையை சற்றே இளைத்திருக்கின்றாய் என்றார். அப்ப சித்த சுவாமி புன்னகை செய்து அவக்கு மீது திருநோக்கம் வைத்து, நீ பேரழகுடையா இருக்கிற, சற்று கொஞ்சம் மெலிஞ்சிருக்கிறாய், இளைத்திருக்கின்றாய் என்றார். அதற்கு பொன்னணியாள், எம்பெருமானி, அடியேனுக்கு வேறொரு குறையும் இல்லை. அப்ப அவ என்ன சொல்றா, எம்பெருமானி எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. சிவபெருமானுடைய திருவுருவு வார்ப்பிக்க ஆசை கொண்டு கரு செய்வித்தேன். சிவபெருமானுடைய திருவுருவத்தை வார்ப்பிக்க வேணும் என்று நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன், கரு செய்வித்தேன் என்று சொல்றா. திருவரு வார்ப்பிப்பதற்கு பொருள் இல்லை. ஆனா அந்த திருவுருவை வார்ப்பிக்கிறதுக்கு என்னிடம் பொருள் இல்லை. நாள்தோறும் தமியேன் கையில் வரும் பொருள்கள் எல்லாம் மகேஸ்வர பூசைக்கே செல்கின்றன. அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த கையுக்கு வர பொருள்கள் எல்லாமே மகேஸ்வர பூசைக்கே போயிடுது. சிறிதும் எஞ்சுகின்றதில்லை என்றா மிஞ்சுதில்லை, ஒரு கொஞ்சம் கூட மிஞ்சுதில்லை என்றாள். சித்த சுவாமி அவவின் சொல்லாகிய தேனை தமது திருச்செவியாய் மடுத்து, பெண்ணே, நீ சரீரமும் இளமையும் செல்வமும் நீர்க்குமிழி போல சிறிதும் நிலையில்லாதவை என்று கண்டாய். அப்ப அவன்ட செவி அவ சொல்றத தேனை அவவின்ற சொல்ல தேனை சொல்லாகிய தேனை தமது திருச்செவியாய் மடுத்து அவன் சொல்றத கேட்டு அவர் என்ன சொல்ற, நீ சரீரமும் இளமையும் நீர்க்குமிழி போலதான் எங்கட வாழ்க்கை. அப்ப சரீரம் இளமை எல்லாமே நிற்கும், அதை நீ இதண்டுட்டான்னு சொல்ற. சிறிதின் நிலை இல்லாதவை என்று நீ கண்டாய், எல்லாமே நிலை இல்லாதது என்று உனக்கு தெரிஞ்சிட்டுது. தருமம் ஒன்றே நிலையுடையதென்று துணிந்தாய். அப்ப இதெல்லாம் நிலையற்றது, தருமம் ஒன்றுதான் நிலையானதென்று நீ நினைச்சிட்ட, அதுலதான் நீ உறுதியாக இருக்கிற. தருமத்துள்ளும் சிவ தருமமே விசேடம் என்று. அப்ப தருமத்துள்ளையும் சிவ தருமம்தான் விசேடம் என்றும், சிவ தருமத்துள்ளும் சிவபூசையே விசேடம் என்றும்.
தர்மத்துள்ள சிவதர்மம் விசேடம், சிவதர்மத்துள்ள சிவபூச விசேடம், சிவபூசையுள்ளும் மகேஸ்வர பூசையே விசேடம் என்றும் தெளிந்து மகேஸ்வர பூசை செய்கின்றார். அப்ப இதுலேயும் மகேஸ்வர பூசை தான், சிவபூசையிலையும் மகேஸ்வர பூசை தான் சிறப்பண்டு நீ நினைச்சு அதை செய்கிறாய். ஆதலினால் நீ இருமைக்கும் உறுதியை பெற்றுக்கொண்டாய். அப்ப நீ இதை செய்யறதால இருமைக்கும், இம்மைக்கும் மறுமைக்கும், அதுதான் இருமைக்கும் உறுதியை பெற்றுக்கொண்டாய். நீ உன் கருத்தின்படி திருவுருவ பொன்னினாலே வார்ப்பிப்பாய். அப்ப நீ நினைச்ச மாதிரி, உன் கருத்தின்படி நீ நினைச்ச மாதிரியே திருவுருவ பொன்னினாலே வார்ப்பிப்பாய். எதை? சிவன் திருவுருவத்தை. உன் வீட்டில் உள்ள பித்தளை பாத்திரம், ஈய பாத்திரம் முதலியவை எல்லாவற்றையும் இங்கே கொண்டு வா என்ற. அப்ப நீ நினைச்ச மாதிரியே அந்த திருவுருவத்தை பொன்னால வார்ப்பிப்ப, உண்ட வீட்டில இருக்கிற பித்தளை பாத்திரம், ஈய பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு வான்ட்டு சொல்ற. உடனே பொன்னணியாள் வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம், பித்தளை, வெண்கலம் முதலிய உலோகங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து சித்த சுவாமி முன் வைத்தாள். அப்ப அவ எல்லா வீட்டில இருக்கிற எல்லா விதமான பாத்திரங்களையும் கொண்டு வந்து சித்த சுவாமிக்கு முன்னுக்கு வைக்கிறாள். சித்த சுவாமி அவைகளின் மீதே விபூதியை சிதறி, நீ இன்றிரவு இவைகளை அக்கினியில் இட்டெடுக்கின் இவைகள் பொன்னாய் விடும். அப்ப அவ எல்லா பாத்திரங்களையும் கொண்டு வந்து வச்ச உடனே சித்த சுவாமி அவர் அந்த விபூதி பை கொண்டு வந்தவர் தானே, அவர் வேடம் தாங்கி வரைக்க. அப்ப அந்த விபூதியிலிருந்து சிதறார், அந்த பாத்திரங்களுக்கு எல்லாம் சிதறி போட்டு விபூதியை சிந்தி போட்டு தெளிச்சுட்டு சொல்ற, இன்றைக்கு இரவு இந்த இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் நீ அக்கினியில போட்டு எடுத்தால் இதெல்லாம் பொன்னாக வந்துடும், பொன்னாய் மாறிவிடும் என்று சொல்ற. அது கொண்டு சிவபெருமானுடைய திருவுருவார்ப்பிக்க கடவாய் என்றார். இதை வச்சுக்கொண்டு சிவபெருமானுடைய திருவுருவ வார்ப்பிக்க என்று சொல்றார். பொன்னணியாள் எம்பெருமானே, நீர் இன்றைக்கு இங்கிருந்து இரவிலே திருவமுது செய்து கொண்டு இக்காரியத்தையும் முடித்துவிட்டு விடியும் முன் போமென்றாள். அப்ப அவர் சொல்ல என்ன சொல்றா, நீங்கள் இன்றைக்கு இங்கே இருந்து, இன்றைக்கு இரவும் இங்கே இருந்து திருவமுது சாப்பிட்டு இரவு சாப்பாடு திருவமுது செய்து கொண்டு இந்த காரியத்தையும் இந்த எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு நீங்க விடிய முதல் நீங்க போங்கோன்னு சொல்றா. சித்த சுவாமி சொல்ற, நாம் மதுரை சித்தர் என்று சொல்லி மறைந்தருளினார். அப்ப அவர் என்ன சொல்றார், நான் மதுரை சித்தர் என்று சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்டார். பொன்னணியால் சித்தராய் வந்தவர் சோமசுந்தர கடவுளே என்று தெளிந்து மறைந்து போயினார் என்று சிறிது துக்கமும் தன் கவலியை நீக்கினார் என்று பெருமகிழ்ச்சியும் அடைந்து அவ்வுலோகங்கள் எல்லாவற்றையும் அவர் அருளி செய்தபடியே அக்கினியில் இட்டு பொன்னானமை கண்டு அது கொண்டு சிவபெருமானுடைய திருவுரு வார்ப்பித்தாள். திருவுரு வார்ப்பித்தாள்.
அப்ப பொன்னணியால் அவர் சித்தரா வந்தது சோமசுந்தர கடவுள்ன்னு தெரிஞ்சும் மறைஞ்சு போயிட்டேன்னு அவருக்கு கொஞ்சம் கவலையா இருந்தது. பிறகு தன்னுடைய கவலைய அவ துக்கமா இருந்தது அவருக்கு. பிறகு தன்னுடைய கவலையை அவர் நீக்கினார் என்று பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டார். ஏன்னா அங்க பித்தளை பாத்திரம் எல்லாம் பொன்னா மாறுதல்லோ. பிறகு அவ்வுலோகங்கள் எல்லாவற்றையும் அவர் சொன்னபடியே அக்கினியில போட்டு உடனே அது பொன்னானதை கண்ட உடனே அவருக்கு இன்னும் சந்தோஷமாயிட்டுது. அப்ப திருவுரு வார்ப்பித்தாள். அப்ப திருவுருவத்தை அங்க வார்ப்பிக்கிறாள். அத்திருவுருவினது பேரழகை பார்த்து அழகிய பிரானோ என்று சொல்லி அள்ளி முத்தங்கொண்டு அதனை பிரதிஷ்டை செய்வித்து அதற்கு ரதோற்சவம் முதலியவை நடத்திவித்து சில நாள் சென்ற பின் முத்தியை அடைந்தாள். அப்ப அந்த பொண்ணை வச்சு சிவபெருமானுடைய திருவுருவத்தை வார்ப்பிச்சுட்டா, அமைச்சுட்டா. அது இந்த பேரழகை பார்த்து அழகிய பிரானோ என்று சொல்லி அள்ளி முத்தமிடுகிறா அந்த திருவுருவத்தை எடுத்து. இப்ப நாங்க பிள்ளைகளை எடுத்து கொஞ்சுவோம், அப்படி முத்தமிடுகிறா அந்த பிரதிஷ்டை. பிறகு அதை பிரதிஷ்டை செய்து அதுக்கு ரதோற்சவம் முதல் எல்லா அந்த ரதோற்சவம் என்றா எல்லா திருவிழாக்களும் செய்து நடத்திச்சுட்டு சில நாள் கொஞ்ச நாள் போன பிறகு அவன் முத்தியை அடைந்தாள். அத்திருவுருவம் தன் கபோலத்திலே பொன்னணியாலிட்ட கை, அந்த திருவுருவம் அவ அமைச்ச திருவுருவம் வந்து தன் கபோலத்திலே பொன்னணியாலிட்ட கை நகக்குறியையும் ஏமநாதர் என்னும் காரணக்குறியையும் கொண்டு, அந்த திருவுருவம் தன் கபோலத்தில பொன்னணியாலிட்ட கை நகக்குறியையும் ஏமநாதர் என்னும் காரணக்குறியையும் கொண்டு கலியுகத்திலே பொன்னுரு வேறாகி அந்த யுகத்தாருக்கு தக்க உருவாகி எழுந்தருளியிருக்கும் என்று சொல்லி முடிக்கணும். எனக்கு இந்த கடைசி வரி என்ன சொல்லினோம் என்றது புரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் அதை சொல்லுங்க. அடுத்தது சோழனை மடுவில் வீட்டிய படலம் என்று அடுத்த 37வது படலம். அதை நாங்கள் பிறகு பார்க்கலாம். இது இந்த கருத்தை நாங்கள் இப்ப கலந்துரையாடலாம். இந்த கலியுகத்தில் அதை பற்றி சொல்லினோம் என்னென்று பார்ப்போம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்டதற்கு நன்றி.